இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தால் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடோட கத்திரிக்காவும் மாங்காவும் போட்டு ஒரு கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நெத்திலி கருவாடு ஒரு ஐம்பது கிராம் நல்லா சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு மாங்காய் ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம், மூணு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நல்லா அரிஞ்சு வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் முக்கால் கப் எடுத்து வச்சுக்கிட்டேன். கல்லுப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. கடாய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். இப்போ சீரகம் போட்டுக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். இதையும் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் மாங்காவும் சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் நல்லா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டுது. இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.